இப்ப இந்த காசை இந்த கையில தாங்க திருப்பி. சரி,
இன்னொரு மூன்று மாசத்துல இது அஞ்சு லட்சம் ரூபாயா மாறணும்ன்றது எனக்கு ஆசை. நான் அவமானப்படுத்துறது உங்களை தானே. அதால எனக்கு
எல்லாத்துக்கும் ஒன்றரை மாசம் தான் டைம்.
ஒன்று மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கு. நான் அடிச்சு கொடுக்குறது ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயில இருந்து தான் கொடுக்க ட்ரை பண்றேன். ஆயிரத்தி அஞ்சூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறுக்குள்ள எனக்கு மேக்சிமமா இருக்கு. அது கொடுக்க தச்சிருந்தேன் நான் ஒரு பத்து பேர்.
அவங்களும் தெரியாது.
நான் நினைக்கல எனக்கு இவ்வளவு யாருமே இல்லை, நான் தனியத்தான்ன்ற ஒரு இதுல இருந்த எனக்கு பயம் மாதிரி இது யூடியூப் அப்படி இப்படி.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு,
சரி சொல்லுங்க, அண்ணா எப்படி இருக்கிறாங்க?
நல்லா இருக்கிற பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த கிளினிக் அவருக்கு கிளினிக் போயிட்டு வந்தோம்.
ஆ
நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் தான் நல்லா இல்லை போல.
ஐயோ ஐயோ, சரி என்ன செய்யறது? ஓகே, ஆகும் எல்லாம் விடுங்க விடுங்க. என்ன சாப்பிட்டீங்க?
இன்றைக்கு உருளைக்கிழங்கும் கோஞ்சியும் போட்டு குழம்பு வச்சுட்டு விடிய பருப்பும் காய்ச்சி விடியவே சமைச்சிட்டேன்.
ம் ஆ
அஞ்சரை ஆறு மணிக்குள்ள ரெண்டு கிளினிக் என்னுடைய எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும். செய்து விடிய ரொட்டி சுட்டு மற்றவருக்கு அவருக்கு புட்டை வச்சு புட்டு எல்லாம் கொடுத்து அனுப்பிட்டு நாங்களும் கிளினிக் போயிட்டு
ம் என்ன சொன்னாங்க கிளினிக்ல?
கிளினிக்கில் என்னை பார்த்துட்டு எல்லாரும் நம்ப முடியாத மாதிரி இருக்கு. கேட்டேன் உங்களோட பேர் என்ன, எத்தனை வயசுன்னெல்லாம் கேட்க ஆள் கதைச்சிச்சு.
ஆ
எனக்கு ரோசனாம் பேர், முப்பத்தி மூணு வயசு. நான் வயசு என்னன்னு இப்போ தான் சொல்லி கொடுத்தேன். இப்போ அதை மறந்துட்டேன் சொல்கிறேன். இப்போ இதுகளை சொல்லி வேண்டா. இப்போ அவ இப்போ யோசிக்கிறேன், இவர் கைவிடாமல் செய்திருக்கலாம் வீட்டை அனுப்பாமன்ற மாதிரி சொல்லிச்சினேன். இன்றைக்கு தொடர்ந்து அங்கே போய் செய்ய போறீங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன் அங்கே போய் செய்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் நின்று செய்கிறேன்னு சொன்னால் பிள்ளைகளை பார்க்க ஒருத்தரும் இல்லை. அப்போ நான் வசதி இல்லை, நான் வீட்டோட இருந்து தொழில் செய்து கொண்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டேன். கிழமைக்கு ஒரு ரெண்டு தரம் அது கொண்டு வந்து அந்த நிற்க வைக்கிற மிஷின் இருக்குது வைகரையில், அது ஸ்டாண்டர்ட் அவையே நிற்க அந்த ஸ்டாண்டர்ட் பண்ணி அதே நிற்க வைக்கும். அப்போ அந்த மிஷினில் நிற்க வைப்போமான்னு சொல்லி கதைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையை பொறுத்து டைம் கிடைச்சா சனி ஞாயிறாவது கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கேன். நான் இவ்வளோ நாள் நம்பின மாதிரி இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ப வலிக்கிட்டேன். இவரை எழுப்பிடலாம், இவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இவருக்கு சத்து உடம்புல சத்து மட்டும்தான் இப்போ காணாமல் இருக்குது. அந்த சத்தை கொடுத்தா இவர் தானாக எழும்பிடலாம் என்ற ஒரு அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அவைக்கு இப்போ தான் நம்பிக்கை வந்திருக்கு.
ஆனா இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த லாஸ்டா நாங்க போட்ட வீடியோ பார்த்ததுக்கு பிறகு அந்த ஒரு அக்கா அடுத்து தொடர்பு கொண்டு போலனா,
ஓ தொடர்ந்து கதைச்சு அவை நிறைய அட்வைஸ் சொல்லி ரோசனை எழுப்புறதுக்கு என்னென்ன சாப்பாடு இதுகள் கொடுக்கணும், அவையும் அந்த சாப்பாடு ரீதியாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ஆனா அதையும் நாங்க இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஏன்னா இப்ப அவங்க வந்து ஒரு முறை மட்டும் அதை ஹெல்ப் பண்றேன்னு இருக்காங்க.
ஓ
ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து தரத்துக்கு தாங்க உதவி செய்யற மட்டும் சொல்லி இருக்கிறாங்க.
செய்கிறேன் உங்களோட தான் கதைச்சேன்னு சொல்லி சொன்னது. என்னோட நேரடியாக இந்த சூம் கிளாஸ் இதுகளை பற்றி கதைச்சிருக்கிறாங்க. ரோசனுக்கு என்னென்ன மாதிரி சாப்பாடு இதுகள் கொடுக்கணும் என்று சொல்லி யோசிக்கிறாங்க. சந்தோஷம். நிறைய பேர் அவர் எழுப்புறதுக்கு என்ன மாதிரி ட்ரை பண்ணினேன்.
இல்ல அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சத்தான சாப்பாடு தான் இனி முக்கியமா அண்ணாக்கு தேவை.
முக்கியமானது
சத்து காணாது. ஆள் இப்ப நல்லா வீக்கா இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு காலமும் நீங்க தண்ணி சாப்பாடு தானே கொடுத்து கொண்டு இருந்தீங்க, அது ஒரு அளவு தானே அவருக்குன்னு தாங்கி நிற்கும்.
தண்ணி சாதம்
அப்ப சத்தான சாப்பாடு கொடுக்கறதுக்கு அதுக்கு தேவையான எப்படியுமே உங்களோட நிலைமையை பொறுத்தளவுல நாங்க என்ன தொழில் செய்யுங்கன்னு சொன்னாலும் எவ்வளவு காசு வந்தாலும் அது காணாது. என் அண்ணாக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு நிறைய இருக்கு.
சரியான செலவு தான். இன்றைக்கும் இவ்வளோ குளிசை வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலால் தந்தவ இருந்தும் அதில் விட்டமின் டியும் அந்த தலை நிமிர வைக்கிறதுக்கு குளிசை ஒரு காட் வந்து அந்த அமன் அமண்டலின்னு சொல்லி ஒரு குளிசை ஒன்று அமண்டலின்னு சொல்லி குளிசை அது jaffna வில் சிட்டி மெடிக்கல் இதில் தான் இருக்குதான்.
ஆ ஆ ஆ
ஒரு கார்டு வந்து ஐயாயிரத்தி இருநூறுவாயாம் அஞ்சு நாளைக்குரிய குளிசை.
எத்தனை குளிசை வருமோ? எத்தனை குளிசை வருமோ ஒரு காட்டுல?
ஒரு கார்டில் பதினஞ்சு குளிசை வரும், அஞ்சு நாளைக்குரியது, மூணு நேரம் கொடுக்கணும். அப்படி மேக்சிமம் ஆறு மாசத்துக்காவது பாவிக்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஊசி ஏதாவது சொல்றேன். நான் அதை ஊசியை விட இந்த குளிசை நல்ல மண்ணு முதல்ல கொடுத்துட்டு நிப்பாடு. நான் என்னால் இயலாண்டு இப்போ மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ரெண்டு குளிசையும் எழுதி தந்திருக்கிறேன், வெளியில வாங்குவோம்.
இது சல்பேட் டேப்லெட்ஸ்,
இல்லை இது அயன் சல்பிட்டமன் அயனுக்கு கொடுக்குறது.
அதான் சல்பேட் இருக்கு.
ம் இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு குளிசை இன்றைக்கு எனக்கு தந்தது.
ஒரு நாள் போய் இவ்வளவு குளிசையும் கொடுக்கணும்.
ஒரு நாளை வரை குளுக்கணும்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இது
பத்து ரெண்டு குளிசை இல்லை. இதுதான் வலிப்பு குளிசை. நரம்பு வெடிச்சதுக்கு வர இனி வலிப்பு வராம இருக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு வலிப்பு குளிசை.
இப்ப இதெல்லாம் வாயால தானே கொடுக்குறீங்க. இப்ப இவ்வளவு நாள் நீங்க குடிசை கொடுத்தீங்களா?
கொடுத்த டியூப்ல தான் கரைச்சிட்டு ஊத்துறது.
அப்ப இதுவும் ஓ
இடிக்கணும், தூளாக்கி அவ்வளோத்தையும் இடிச்சு தண்ணியில கரைச்சி போட்டு கொடுக்குறேன். இவ்வளவு நேரம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன்.
அப்ப இனி வாயால
இதுல ரெண்டு ரெண்டு மூணு குளிசை நிப்பாட்டி இருந்தது, இங்க இல்லையேன்னு சொல்லி. இப்ப எல்லா குளிசுமே வந்துட்டுது. இப்ப இந்த குளிசையும் உதவும் இருக்கு. இதுல அயன் சத்து இருக்குது, கல்சியம் இந்த குளிசையை கொடுத்து அதோட
இல்ல இப்ப நான் என்ன கேட்கறேன், இதை வாயால தான் கொடுக்க சொன்னாங்களா இல்ல பழையபடியா?
இல்லை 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 டியூப்பால கொடுக்க சொன்னது. வாயால சாப்பாடை தொடர்ந்து ரெண்டு மூணு கரண்டி எனக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் கூட்டட்டான், மர அரை கரண்டி கூட்டி கொண்டு வரட்டான். அவர் பசிக்குதான்னு கேட்குற நேரத்துல அவருக்கு சாப்பாடு கொடுக்கட்டான், வாயாலையும் கொடுக்கட்டான். தண்ணியும் ஒரு இனி மூணு லிட்டர் அப்படி கொடுத்து கொண்டு வர சொல்லி. ஏன்னா இந்த சத்து காணாம தான் அவர்கிட்ட கை காலெல்லாம் பொறுக்கடிச்சு கொண்டு வருதுதான். அப்ப அதுக்காண்டி அதுக்கெல்லாம் கூட கூட செய்து கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னது.
இப்ப வாயால கொடுக்குறோண்டா சாப்பாடு என்ன மாதிரி? இப்ப நிறைய சாப்பிடுவாரா இல்ல ரெண்டு மூணு வாய் அப்படி ஆஹ்
ஜோக்கட் இல்லை ஒரு அஞ்சு கரண்டி அதுக்குள்ளதான். இந்த இருமல் வந்தா கொடுக்குறத நிப்பாட்டிடுவேன் நான். இருமாமல் இருந்த வரைக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஜோக்கட் களி இதுகள் வெவ்வேறு கனி மினக்கட்டு அதெல்லாம் செய்து கொடுத்து கொண்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேன், கொடுத்து கொண்டு வரேன். இப்போ ஓகே, இப்போ நான் நல்லா இருக்குது, எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
இப்ப பழையபடி யோசிக்கிறாரா இல்ல ஓகே இருக்கிறாரா?
இல்லை இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல் கூட்டி கொண்டு போக நேற்று இரவு கேட்டார், ஏன் போகணும், என்ன கொண்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு வந்துடுவியா அப்படி என்னெல்லாம் ஆட்டோவில் போமா அதெல்லாம் கதைக்கிறார். இருந்து இருந்துட்டு அந்த தனியை நான் என் கவலை இதுகளை சொல்லிக்கல அந்த தானும் சேர்ந்து கதைக்கிறேன் என்ன சொல்ற.
ம்
அந்த டைம் எனக்கு நுரோசன் சரியா இருக்கிற மாதிரி தோணும். சில நேரம் வருத்தத்துல இருக்கிற மாதிரி அவரே ஃபீல் பண்ணுவார், சில நேரம் தான் சரியா இருக்கிற மாதிரி இருக்குது என்று சொல்லி கொஞ்ச நாளையில சரியா வந்துடும் நம்புறேன். ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள நுரோசன் பழைய மாதிரி கிளம்பி தானே இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாருன்னு நம்பிக்கை உண்டு.
கண்டிப்பா அதுக்கு அதுக்காக நாங்களும் காத்திருக்கிறோம். ஏன்னா முயற்சி இவ்வளவு தூரத்துக்கு வந்து சேர மாட்டேன் தெரியாது. அதுக்காக எங்களுக்கு நிறைய பேர் கை கொடுப்பாங்கன்னு தெரியாது.
நானே நான் நினைக்கல எனக்கு இவ்வளவு யாருமே இல்லை, நான் தனியத்தான் என்ற ஒரு இதுல இருந்த எனக்கு இவ்வளவு பேர் இன்றைக்கு எங்கே போனாலும் என்னைய மதிக்கிற, அங்கே போனாலும் ஒரே இது, இந்த நீங்கள் theepaட யூடியூப்பில் வந்தீங்க தானே, யூடியூப்பில் வந்தீங்க தானே சொன்ன மாதிரி முந்தியெல்லாம் இதண்டா பயம் மாதிரி இது யூடியூப் அப்படி இப்படின்னு சொன்னா. இப்போ வந்து அதே எனக்கு ஒரு பெருமையாக இருக்கு. அந்த அக்கா அந்த அக்கா நான் நல்ல இதான அக்கா, நல்ல டேலண்டான அக்கா நான் செய்கிறேன், நாங்கள் யூடியூப்ல நான் பார்க்குறேன்னா அந்த நான் டெய்லர் துணி எடுக்க போற கடையில அந்த பொடியனுக்கு அந்த அக்கா சொல்றா, இவ எங்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க இப்படித்தான் நான் கண்டனாங்க கதைச்சனாங்கன்னு சொல்லி அந்த அதை சொல்லக்குள்ள எங்க எங்களுக்கும் ஒரு இதா இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டுருந்தேன், நீங்க யூடியூப்ல வந்தீங்களா யூடியூப்ல வந்தீங்களான்னு சொல்லி. அப்ப நான் நினைக்கிறேன், இப்ப என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டாந்து விட்டுருக்கிறீங்க. என்ன எவ்வளவு பேர் என்ன இதன்னாலும் என்னோட உண்மைக்கு என்ன சௌரம் மாதிரி எனக்கு இன்றைக்கு சரியான சந்தோஷமா இருந்துச்சு. மற்ற ஆட்களெல்லாம் என்ன நம்பி இவ்வளவு செய்யலை. இன்றைக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல வேற கிளினிக் காட்ட போன இடத்துல அங்கே மிஸ் ஒரு ஆள் கதைச்சு போட்டு இங்கே நான் இப்படி தைக்கிறேன்னு இது என்ன என்ன ரெண்டரை வருஷத்துக்கிட்டே அவைக்கு தெரியும் நான் கிளினிக் போய் வர்றேன், நான் படுற கஷ்டம் இது வேற தனியாக கொண்டு போய் தூக்கி எடுத்து அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுறன்றதை அதை பார்க்குறவ. இன்றைக்கும் ஒரு மிஸ் ஒன்றை பார்த்துட்டு தான் உடனே சொன்னவா, இப்படி எங்கள் இதில் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் உடுப்பு இதுகள் தச்சு இதன் நீங்கள் சொன்னால் நாளை கூட எங்களுக்கு சம்பளம் இருபத்தஞ்சி இருபத்தாறும் இருக்குதுன்னு சொன்னால் நாளைக்கே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அதுலேயே ஒரு அதே காணும், உங்களுக்கு அதே ஒரு பெரிய ஒரு தொழிலாக வந்துடும்.
இப்ப என்னென்ன நீங்க அதுல செய்து போடணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க?
பர்ஸ் கேட்டவங்க, இந்த நான் சொன்னேன் பர்ஸ் தைக்கிறேன்னு சொன்னேன்.
சரி, உங்களோட பர்ஸையுமே நீங்க அறிமுகப்படுத்துங்க. முக்கியமா அதை நாங்க அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிற
இது நான் தைச்சிருந்தேன் நான் ஒரு பத்து பர்ஸ், அதை மகள் கொண்டு போயிட்டு
இல்ல. காரணம் என்னண்டா, இந்த பர்ஸ் வந்து இதுக்கு முதல் தையல்கார அக்கா ஒரு ஆள் எனக்கு தெரியும். அவக்கு நாங்க தான் மிஷின் வாங்கி கொடுத்தனாங்க. இது வந்து அவட முயற்சி. அவ இந்த துணி எடுத்து தானா இப்படி ஒரு பர்ஸ் தைக்கணும்னு சொல்லி தைச்சிருந்தவ. நல்லா வேலை செய்வா இல்லைன்னு இல்லை. ஆனா ஒரு டைமுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவட்ட வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்ப நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த பர்ஸுக்கு ஆர்டர் கொடுக்க என்னால அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் போயிட்டு நீங்க தொடர்ந்து செய்றீங்க, இந்த ஒரு பர்ஸ் எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் வந்தா நான் உங்கள்கிட்ட தாரேன். மற்றது இன்னொரு விஷயம் என்னண்டா, நீங்க பர்சனலா ஒரு நம்பர் வச்சிருங்க. இப்ப நீங்க பிசினஸ் வந்து வரைக்கும் உங்களோட நம்பரை தான் நான் கொடுக்கலாம். என்னால எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண இயலாது
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு இந்த இன்றைக்கு நான் யோசிச்சுட்டேன், எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் ஆர்டர் வந்து அது வந்து நான் வந்து அப்ரூவல் இல்லாமல் செய்யலை. சில நேரத்தில் அது பெரிய ரீச்சாக கொண்டு போகும், அது இங்கேருந்து வேறு வேறு இதுகளுக்கு போகிற வழியா. இன்றைக்கே அதை பதிவு செய்ய சொல்லி உடனே போயிட்டு அங்கே கதைச்சு மிஸ்ஸோட கதைச்சு கச்சேரியில் இருக்க மிஸ்ஸோட கதைச்சு அவள் சொன்னா, நான் சொன்னேன் நீங்கள் வெளியில வந்து சேல்ஸ் பண்ண எனக்கு இயலாது, நான் வீட்டிலே இருந்து தச்சு ஒரு இடத்துல கொண்டாந்து போட சொல்றீங்களா, அங்கே ஒரு நாளைக்கு நின்று நான் செய்து நான் விற்றுட்டு அதை வருவேன் ரெண்டு சொல்ல அவங்க ஓமன்னு சொல்லி நான் வந்து நீங்கள் உடனே கொண்டே பதிஞ்சிட்டு நாளைக்கே கொண்டு வந்து எங்களை எடுத்தாங்க. உங்களுக்கு நேமும் இந்த லேபிளுக்குரிய என்ன பேர் வைக்க போறீங்கன்னு சொல்லி அதையும் எடுத்து இந்த உங்களுக்கு அந்த எங்களுக்கு கோட் நம்பர் ஒன்று தருவினேன், நாங்கள் அதை வச்சு ஒரு பேர்டை ஸ்கேன் பண்ணவோ பார்க்கோட்டு தண்டவோ அதுகளுக்கெல்லாம் அது உதவும். அது அப்போ அது செய்யறதுக்காண்டி இன்றைக்கு இதையும் எடுத்துட்டு வந்துட்டேன். என்னென்னு சொன்னால் இப்போ ஹாஸ்பிட்டல்ன்றது அரசாங்கம், அதுக்குள்ளே எல்லாம் இதை செய்ய வருகிறேன். நானும் எந்த பக்கத்தாலும் சரியா எல்லாம் செய்யணும், அதில் புல வரக்கூடாது, நாளைக்கு கேட்கக்கூடாது நீ பதிஞ்சு செய்யறியா இல்லாடி இது இல்லாமல் செய்யறியான்னு சொல்லி இன்னொரு ஆள் வந்து கதைக்கக்கூடாது நான் வீட்டில் வச்சு செய்கிறேன்னு சொல்லி.
செய்யணும்.
அப்போ அதே மாதிரி எனக்கு அவ திடீரென்று இப்படி கேட்டதோ ஒரு இதாக போயிட்டுது, இந்த இவ்வளோ பெரிய இதை வந்து சிம்பிளாக கேட்டுட்டாவே என்ன செய்கிறியா தரியான்னு சொல்லி கேட்டோடனே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
இப்ப அதுல என்னென்ன செய்து தர சொல்லி கேட்டிருக்காங்க?
என்ன நம்புறாங்க. சின்ன பர்ஸு, மற்ற துணியில அந்த சும்மா பேக்கு, இந்த சிங்கள பிள்ளைகள் கொடுக்குற பாவிக்கிற துணி பேக்கு அதெல்லாம் ஈஸி.
கொடுப்பாங்க.
அப்போ அது இந்த துணி பேக்கும் டொப்பு மொடல் கவுன் எவ்வளவு இல்லை, எவ்வளோ எத்தனையோ பேர் இருக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில், உங்களால் எவ்வளவு ட்ரை பண்ணிடணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் போடுங்க. நாளைக்கு உங்களுக்கு இருநூறு போடுறதுக்கு ஏழுமணி சொன்னாலும் நாளைக்கே கொண்டு வந்து போடுங்க. எனக்கு சொன்னா எங்களுக்கு சம்பள டேட்டுன்னு சொல்லி அனுப்பினேன். நான் சொன்னேன் நாளைக்கு என்னால் இயலாது, நான் இனி போய் அதுக்கு கச்சேரியில கதைக்கணும், நான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி கதைக்கணும்.
ஆனா இப்ப நீங்க முதல் கட்டமா ஒரு ஐம்பது பர்ஸ் தச்சு நாளை கொண்டு போய் கொடுக்குறது கஷ்டமா உங்களுக்கு?
கதைச்சு அதுக்குரிய இல்லை, அதுதான் இன்றைக்கு இதுல ஒரு பதினஞ்சு பீஸ் தான் இருக்குது. அப்போ நான் இனி பின்னேரம் போயிட்டு தான் அதுக்குரிய சாமானை வேண்டி கொண்டு போய் கதைச்சிட்டு
இந்த இப்ப செய்ய வழி கிடைக்க நீங்க இருக்கிறத வச்சு செய்ய தொடங்குங்க. இப்போ ஒரேடியா எல்லாம் கொண்டு போகணும்னு யோசிக்காம இன்றைக்கு ஒரு கடை குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு பர்ஸ் அல்லது ஒரு ஐம்பது பர்ஸ் ஆகுது அந்த இடத்துக்கும்.
இல்லை இப்போ தச்சுட்டு உடனே ஃபோன் பண்ண சொன்னுவாங்க, தங்களோட கிளினிக் இதுலேயே கொண்டு வந்து தர சொன்னுவா, தானே கொடுத்துட்டு உடனே காசை தரேன்னு சொல்லி.
அப்ப ஐம்பது பர்ஸும் மற்ற அண்டை துணியெல்லாம் இதாக்கிட்டீங்களா, தச்சு கொடுத்துட்டீங்களா? அதை கிடக்க
ஓ எல்லாம் தச்சு தந்துட்டேன். செஞ்சே பேஷன் கவுசன் தான் யோசிச்சு வச்சிருக்கிறேன். என்ன சொன்ன நான் வெளியில போய் செய்யலை தானே. இதுல வந்து நுரோசஞ்சலி
அந்த எண்ணுக்கும் ஜேக்கு மீனிங் என்ன? நிறோ காதல் தொல்லை தாங்க முடியல என்னால.
அப்படி இல்லை, அவர் அந்த பிசினஸ்ல நுரோசன் ஹோட்டல்னு தான் ஆரம்பிச்சோம். அது கை கொடுக்காம போயிட்டுது. ஒரு கடத்துல அவருக்கு நான் பண்ணணும் அந்த பேர் இருக்கணும் அவர் யோசிச்சவர். அப்ப எனக்கு முன்னுக்கு எங்கட பேர் தான் இருக்கணும். சொன்னா பிசினஸ் எங்கட பேர்ல செய்தா தான் அதுக்கு ஒரு வரி இல்லாம ஒரு இது இல்லாம வரும். நாங்க வேற ஒரு ஆள் பேர்ல செய்தோம்னா வரியும் கட்டணும் அரசாங்கத்துக்கு. அதால நாங்க எங்கட பேர்லயே ரை பண்றோம். ஏ நல்லா இல்லையா?
எல்லாம் நல்லா இருக்கு, சந்தோஷம். நீங்க இந்த பர்ஸ் நைட்டு தச்சு கொடுங்க.
ஓ
மற்ற இந்த பர்ஸ் எவ்வளவு படி கொடுப்பீங்க அதையும் சொல்லுங்க.
இது நூற்றி ஐம்பதுல இருந்து நூற்றி எழுபது ரூபாக்குள்ள. இதுல இன்னொரு இதுல வந்து வரும். அடுத்த இது தைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கேன். இதுல இன்னொரு கவர் உண்டு.
அந்த துணி வச்சிருக்கீங்களா? அந்த மற்ற செக் துணி இருக்குண்டீங்களா இதுல
ஓ செக் துணி பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கு ஆர்டர் எடுத்துட்டு தான் செய்யணும்னு சொல்லி அந்த துணிக்கு தான் இந்த கதை ஹாஸ்பிட்டல் அவா சொன்னவா.
வாங்க.
அதுலயே தங்களுக்கு இந்த என்ன சொல்றது ஒவ்வொரு நம்பர் எழுத்து வர மாதிரி என் எம் அப்படி எழுத்துகள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா கூடுதலா அதை விரும்பி எடுப்பினேன். பெரிய ஆட்கள் இந்த வேலை செய்யற பிள்ளைகளுக்கு வந்து அது தான் இது கொடுக்கல, அது அதுதான் கொண்டு போகணும்.
என்ன இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு இந்த இது கொடுக்கல, அது சின்னாக்கள்ல தானே. ம்
அதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு தான் குறைஞ்சது ஐம்பது குறையாம
சரி, இப்ப இந்த பர்ஸ் வந்து நூற்றி ஐம்பதுல இருந்து நூற்றி எழுபது ரூபா மட்டுமா? நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அந்த போன முறை வீடியோ பார்த்துட்டே இந்த பர்ஸ் வேணுமெண்டு. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் தொடர்பு கொண்டு இருந்தீங்க. உங்களுக்கு என்னன்னா வேணுமெண்டா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. இத்தனை பர்ஸ் என்ன மாதிரின்னு நூற்றி ஐம்பதுல இருந்து நூற்றி எழுபது ரூபாவா. அக்கா தச்சு போட்டு பஸ்ஸு கொடுத்து விட்றண்டாலும் எந்த இடம் மட்டும் சொன்னீங்கன்னா பஸ்ஸு கொடுத்து விடுவீங்க தானே? என்ன
இல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வர தம்பி இருக்கிறார் தானே, கடைசி தம்பி, அவர் செய்வார். இதுகள் பிரச்சனை இல்லை.
அது ட்ராவலிங் சார்ஜ் அவங்க தருவாங்க. அப்ப அதனால ட்ராவலிங் சார்ஜ் தருவாங்கன்னா நீங்க செய்யுங்க. அதையும் என்ன உங்களோட பிஸ்னஸை நீங்க கரெக்டாக கொண்டு போயிருங்க.
ம்
அப்போ அதனால இந்த பர்ஸ் விரும்பினாக்கள் எடுக்கலாம். இல்லை இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து கொண்டு இருப்பீங்க. இப்போ நிறைய ஷாப்காரர் அப்படியெல்லாம் பார்ப்பீங்க. இதை எடுத்து நீங்களே பிஸ்னஸ் செய்யலாம். நார்மலாக இந்த பர்ஸ் வந்து இப்போ வழியில முந்நூற்றி ஐம்பது முந்நூறுரூவாய்க்கு போகுது. அப்போ இவங்க வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது ரூபா மட்டும் தான் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ அதனால உங்களுக்கு தேவையானக்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்க உடனே தச்சு தருவாங்க. தச்சு தராட்டிக்கு அவங்களோட இது வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, அக்கா தச்சு தர இல்லைன்னு நான் பிறகு வந்து பார்க்குறேன். சரியா?
சரி, அப்படி நான் சொன்ன டைமுக்கு முதல் நாள் நான் கொடுக்குற ஆள். எந்த இதுவுமே அப்படித்தான், நான் நம்பி எடுக்க மாட்டேன். எடுத்தா செய்வேன். நான் என்ன வேலை இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதை தொழிலை செய்து முடிச்சுட்டு தான் நான் அடுத்து.
சரி, எங்களுக்கு தெரியும் நீங்க செய்வீங்கன்னு, நாங்க செய்ய மாட்டீங்கன்னு சொல்லல. சரி, இப்ப நான் என்னண்டா
என்னண்டா அது ஏன் தெரியுமா, நான் செய்ய வேண்டிய இஞ்சில கோல் வரும் பிறகு
நான் கோலெல்லாம் பான்சா பண்றது எல்லாம் விட்டுட்டேன்.
அதாலதான் என்ன அவமானப்படுத்தினா ஓகே. இப்ப நீங்க தான் theepa ஓட தந்தீங்க செய்ய சொல்லி அந்த பிள்ளைய நம்பியே நான் அப்படி செய்யறா இல்லையான்னு சொல்லி முதல் கட்டம் உங்களுக்கு தான் கொள் வரும், அடுத்த கட்டம் தான் எனக்கு கொள் வரும். அப்ப இதுல நான் நான் அவமானப்படுத்துறது உங்களை தானே. அதால எனக்கு நம்பிக்கையா இருக்கிறாங்களுக்கு நான் எப்பயுமே நம்பிக்கையா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒன்று மட்டும் என்ன சொல்லியுமா, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்கன்றது நான் ஒவ்வொரு வீடியோல இருந்து தெரிஞ்சு கொள்ளுவேன்.
நான் நீங்க தந்த துணியெல்லாம் தச்சு தச்சு டெய்லர் இந்த vavuniya ல கடையை கொடுத்து வச்சிருக்கிறேன். அதுல இப்ப மூணு கடை ரெடியா இருக்கிறாங்க. எப்ப நான் டொப் கொண்டு வந்து போடுவேனோ அன்றைக்கே எனக்கு தாங்க எத்தனை டொப் போடுறோம்னு சொல்லி எவ்வளவு விலைக்கு போடுறோம்னு சொல்லி உடனே காசு பே பண்ணுவாங்க.
இப்ப என்னன்னா நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே காசு தாராங்களா இல்ல பிறகு தாரேன்னு சொல்றாங்களா?
ஓ இல்ல இல்ல காசு அவங்க என்ன சொன்ன இந்த நிலைமை தெரியும் தானே, என்ன vavuniya க்கள் முக்கால்வாசி பேருக்கு தெரியும்.
அப்படி அது நிலைமை தெரியும். சரி, நான் கேட்கறேன்னு கோபிக்க கூடாது.
அப்ப அதால சொல்லுங்க.
நார்மலா வந்து இதெல்லாம் கேட்க கூடாது, ரகசியமான விஷயம்.
சொல்லு இல்ல
அதுக்காக நீங்க அக்யூரேட்டா இவ்வளவு தான் சொல்லக்கூடாது, அன்னளவா சொல்லலாம். நார்மலா இந்த தையல் மிஷின்ல நீங்க எவ்வளவு உழைச்சிருப்பீங்க ஒரு நார்மலா?
இப்ப நீங்க தந்த இந்த தையல் மிஷின் கொண்டு வந்து போன மாசம் ஏழாம் தேதி கொண்டு வந்து தந்தீங்க எனக்கு. இந்த மாசம் இன்றைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகும். கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை மாசத்துக்குள்ள ஒரு அறுபது கிட்ட அறுபது கூட நான்
பிஏ வேலை எதுவும் இருக்கா எனக்கு மட்டும் நான் ஜாயின் பண்ணிக்கொள்றேன். அங்கங்க வெட்டி சிப்ட் வச்சு தரேன்.
என்னோட சார் நான் யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு மாசத்துக்குள்ள நான் யார்கிட்டையும் காசு வேண்டிய இல்லை.
வெண்டையில.
என் வீட்டுக்கு காசு கட்டியிருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் காசு இதுகள் பார்த்துருக்கிறேன், மற்றது வீட்டு சாமான் வேண்டி போட்டு வந்தேன். இவற்றை மருந்து செலவுல இருந்து நீங்க அந்த ஒரு மாசத்தை தவிர இந்த மாசத்துக்குரிய எல்லாம் கரிட்டர் மாத்தி அதுகளுக்கு தேவையானது எல்லாம் செய்திருக்கிறேன். நான் எல்லாமே இதுல வந்த காசை வச்சுதான் நான் செய்தேன்.
அப்ப நீங்க இப்ப வீட்டை உட்காந்து யோசிச்சு அழெல்லாம் இல்ல, அழு அட்டிச்சு விட்டா செருப்பா அடிச்ச மாதிரி இப்படியா பதில் சொல்றாரு?
எனக்கு டைம் இல்லை, அதுக்கு டைம் இல்லை, சத்தியமா இல்லை. இங்க இப்ப மாசம் முந்தியேண்டா எனக்கு முத்தம் கூட்டுற சரியான விருப்பம்.
அழுறதுக்கு டைம் இல்லையா? அப்ப எனக்கு மட்டும் வேணாம், அழுறது டைம் இருக்கா?
ஒரு ஒரு நாளும் கூட்டணும் போல இருக்கு, முன்னுக்கு வடிவா இருக்கு. இப்போ ஒன்றோ ஒரு நாள் டைம் போட்டிருக்கேன், முன்னுக்கு ஒரு துண்டு பின்னுக்கு ஒரு துண்டு, காலம் ஒருக்கா பின்னுக்கு ஒருக்கா அப்படித்தான் கூட்டுறேன். ஏன்னா அவையும் இல்லை, அங்கால இருக்கிறேன். எனக்கு கோழி கொண்டு வந்து அவை இருக்கிறேன், அவை முட்டை இடினேன், அவை இன்றைக்கு அழைச்சி வச்சிருக்கேன், முட்டை இடினேன்.
அவன் பயம். உங்களை என்னத்துக்காக சந்திக்க வந்தேன்டா, நீங்க வந்து இப்படி ஹாஸ்பிட்டலால உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு, அது பெரிய ஒரு ஆர்டர், இது செய்தா நல்ல ஒரு லாபம் பெறலாம்னு சொல்லியிருக்கிறீங்க. எனக்கும் சந்தோஷம். ஏண்டா இப்போ உங்களுக்காக நிறைய பேர் ஒரு இடத்துல இருந்து உதவி செய்யக்க நாங்களும் வந்து முடியும் முடியும்னு முயற்சி செய்யக்க செய்யறதுக்கு ஆசையா இருக்கும். இப்ப எனக்கு வந்து உங்களோட நிலைமையை பொறுத்தளவுலக்கா எவ்வளவு தந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு தீர்வு இதுன்னு சொல்ல இல்லை. அது என்ன அண்ணாக்குரிய மருத்துவ செலவு நிறைய இருக்கு. அப்ப அதனால நான் உங்களுக்கு முதல்ல சொல்லித்தான் வச்சிருந்தேன், நீங்க வேற ஏதாவது யூடியூப்ல வந்தாலும் நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை, தாராளமான சொல்லி வச்சிருந்தேன். நான் இனி வர வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் தாண்டி நாங்க எங்கேயோ வந்துட்டா
இனி வரமாட்டேன் நான். இனி வரணும்னு சொன்னா தீபான யூடியூப்ல வேற ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போறதுக்காக தான் இருக்கணும்.
சரி. அப்ப இதான் உங்களோட கடைசி வீடியோ. சரி, அடுத்த வீடியோ வேற எங்கேயும் உதவி செய்யறதுக்கா?
அது எப்படி உதவி செய்ய
ஆ சரி, ஓகே. அப்ப அதனால இப்ப என்னண்டா நீங்க இது சம்பந்தமா கதைச்சிருந்தீங்க விடிய, இப்ப நாளைக்கு செய்தாலும் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க என்ன செய்யுங்கண்டா, அவங்க கதைச்ச உங்களோட அந்த ஹாஸ்பிட்டல் தையல் வேலை சம்பந்தமானது நாளைக்கே தொடங்கலாமா இல்ல பதிவு செய்த பிறகுதான் தொடங்கணுமா?
இல்லை, நான் அது நாளைக்கே தொடங்கினா இன்றைய பின்னேரம் கொண்டே இந்த மிஸ்ஸோட நம்பரை கூட தந்து விட்டேன் எனக்கு எனக்கு போல இன்றைக்கே அடிச்சு இன்னும் இவ்வளோ வச்சிருக்கிறேன் பீஸு எடுங்கன்னு சொன்னாலும் நாளைக்கு விடிய அவங்க கொண்டாந்து தர சொல்லுவேன். அவங்க நேரடியாக தங்களையே வந்து மீட் பண்ண சொன்னாங்க. அங்கங்கே போட்டோன்னு செய்ய தங்களையே கொண்டாந்து தர சொல்லுவேன். இப்போ இது வந்து லேபிள் எடுக்கிறது என்னத்துக்குன்னு சொன்னால், கடைக்கு வந்து நான் பெரிய பெரிய கடைகளுக்கு நான் டைட்டி ஸ்கர்ட் எல்லாம் அடிச்சு கொடுத்துருப்பேன். அவங்க ஓகே பண்ணியிருக்காங்க. என்ன சொன்னால் அந்த விலைக்கு இல்லை டைட்டி ஸ்கர்ட் ஒன்று மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கு.
தான் இருக்கு.
நான் அடிச்சு கொடுக்குறது ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயிலிருந்து தான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆயிரத்தி அஞ்சூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறுக்குள்ள எனக்கு மேக்சிமமாக இருக்குது அது கொடுக்குறதுக்கு. அது வந்து நிறைய ஆஃபீஸாக்கள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போ அதுக்காண்டி அது வந்து பார்க்கல அவங்க லேபிள் பார்ப்பாங்க கட்டாயமாக. எங்கே இருந்து இது வருது, யார் ப்ரொடக்ட் பண்ணுறான்னு கட்டாயம் அதை எதிர்பார்ப்பாங்க. அந்த ரெண்டுமே இல்லாமல் நான் பெரிய கடையிலேயே கொடுக்கல. என்னென்னு சொன்னால் அதை ஆடிட் செக் பண்ணலாம், இல்லாட்டி வந்து ஜூசி எங்களோட கச்சேரி இதுகளால் போய் இதை பார்க்கலாம். இதை இப்போ நிறைய பேர் செய்யக்கலாம், நான் லேபிள் இல்லாமல் அதுக்கு செய்யலாண்டபடியாக தான் இதையும் கொடுத்துட்டேன்னு சொன்னால் இந்த பெரிய ஓர்டர் எனக்கு கிடை இந்த செய்து கொண்டு போவைகளை இது பெரிய லெவல் வரைகளை நான் அதுக்கு தெரிய தேவையில்லை. சின்ன ஆரம்பிக்கலே பதிவு செஞ்சுட்டேன்னு சொல்லி யாரும் கதைக்க மாட்டாங்க. இப்போ நான் இதை செய்ய போறேன்னு ஆரம்பிக்க எதிர்ப்புகள் கூட வரலாம். வீட்டை வச்சிருந்துட்டு இவ்வளவே சரியா
இல்ல அது உண்மை. ஏண்டா இப்ப நீங்க வீட்டை செய்யக்க நீட் இல்லாம செய்றீங்க, இடம் சரியில்லைண்டாம இப்ப இந்த ஜன்னலை மூடிட்டு ஜன்னலுக்கு ஒரு ஒயிட் பேப்பர் இதாக்கிட்டு வடிவ நீட்டா இதுக்குள்ள மறைச்சிட்டு செய்ய தொடங்குங்க.
வயிறு அதை தான் நான் இது ஃபுல்லாகவே இப்போ செய்து இது ஃபுல்லாகவே இந்த தையல் இதுக்குள்ள தான் இதுன்றேன்னு சொல்லி இப்போ வந்து அதை தான் தண்டி கொண்டு வந்தேன். நான் யோசிச்சு என்னென்ன எங்கே வைக்கலாம், மற்ற அவங்க வந்து பார்க்குறேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் எல்லாமே மாற்றணும். இப்போ ரெண்டு மூணு போட் வாங்கி என்னென்ன டிசைனுக்கு நான் என்ன வெட்டி வச்சிருக்கிறேன்றதை பார்ப்பாங்க.
மாத்தணும்
ஒரு கட்டிங் போர்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
பாப்பா
இப்போ நான் இங்கே வெட்டுறதுக்கு இந்த மேசையை தான் நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். இவ்வளவும் காணும் எனக்கு இப்போதைக்கு தைக்கிறதுக்கு இந்த மேசை காணும். இதுகளெல்லாம் எடுத்து தண்ணி போட்டு இப்போ நான் கச்சேரியால் நான் பதிஞ்சு கொடுத்தா வந்து பார்ப்பினேன், நான் தைக்கிற இடம் ஓகேயா, நான் தையல் இது வச்சிருக்கிறேன், நான் உண்மைக்குமே இதை சரியாக செய்கிறாவான்னு சொல்லி.
வச்சிருக்கணும்.
அதே மாதிரி என்ஜிஎன்ஸ் பதிஞ்சு கொடுத்து நான் எந்த ஒரு லேபிள் எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னால் அவங்க நம்பர் தருவினேன், எனக்கு இத்தனை நம்பர்னு சொல்லி தந்துக்கிறேன்னு சொன்னால் நான் இந்த இலங்கையில எங்கே வேணும்னாலும் போயிட்டு தான் உலகத்துக்கே அதை செய்யலாம். அந்த இதை எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னேன்.
இல்ல நீங்க தைக்க வலிக்கிட்டுட்டீங்க, நீங்க பதிவு செய்துதான் இந்த வேலையை செய்றீங்கன்னா நாங்க ஏற்றுமதி வேலைகள் நிறைய செய்யலாம். நீங்க முதல் தொடங்குங்க. நாங்க எல்லாத்தையும் ஒரேடியா ஆசைப்பட்டு கதைக்காம முதல் இதை தொடங்கி நாளைக்கு நீங்க உங்களுக்குரிய வேலையை தொடங்கி செய்யுங்க. ஆஹ் இதை இப்படிங்க என்னங்க எவ்வளவு இருக்கு? அது என்ன இவ்வளவு இல்லாம சொல்றீங்க?
ஐம்பதாயிரம்
ஓகே, இந்த ஐம்பதாயிரம் வந்து இந்த ஐம்பதாயிரத்துக்கு ஒரு பெரிய கதையெல்லாம் இருக்கு, ஒரு பெரிய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. ஐம்பதாயிரத்தை இன்றைக்கு தந்துட்டேன் சரியா? இப்போ இது யாருக்காக தந்தேன்டா, Mister and Missus Balamoorthy family வந்து அவங்களோட கல்யாண நாளுக்காக, திருமண நாளுக்காக எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு தந்திருந்தவங்க.
சந்தோஷமான நாளுக்காண்டி
சந்தோஷமான நாளுக்காக யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லி.
என்ன சொல்றது, இப்ப நாங்களும் வந்து ஒரு குடும்பமா இருந்து இடத்துல முன்னேறி கொண்டு போக வைக்க அவங்க தந்த காசை உங்களுக்கு கொடுக்கணுமென்று ஆசை வந்துச்சு. அப்ப அதனால தான் இந்த காசை உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்றதை சொல்லி முடிங்க, மிச்ச டீலுக்கு வருவா.
அவைக்கு உண்மைக்கும் பெரிய நன்றியோடு சொல்றேன். என்னன்னு சொன்னா இது வந்து இவ்வளவு நாளும் செய்யறது வேற இதுக்காண்டி செய்து கொண்டு வந்த விஷயம். இன்றைக்கு இது வந்து நான் என் வாழ்க்கையில அடுத்த கட்டம் சந்தோஷமா எடுத்து வைக்கல. நான் இன்றைக்கு யோசிச்சேன்னா எந்த ஒரு விஷயமும் நான் முதல்ல அம்மாட்ட சொல்றதில்லை, என்னை சுத்தி இருக்கிறாங்கள்ட்ட நான் இப்ப சொல்றது இல்லை. எனக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னாலும் சரி, நல்லதுன்னு சொன்னாலும் சரி, முதல்ல மெசேஜ் போறது உங்களுக்கு தான். அதுக்கு பிறகுதான் டிசைட் பண்றது என்ன செய்யறது சரியா பிள்ளையான்னு யாராவது ஒரு ஆள் இருக்கணும் சொல்றது. இப்ப நான் செய்யறது சரி, இது சார் அவங்க கேட்ட உடனே வந்து அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு எடுத்து சொன்னேன் நான் இப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த காசு இன்றைக்கு நான் இந்த ஐம்பதாயிரம் என்றது ஆஹ் இன்னொரு மூன்று மாசத்துல இது அஞ்சு லட்சம் ரூபாயா மாறணும்ன்றது எனக்கு ஆசை.
கண்டிப்பா.
கண்டிப்பா என்னால ஏழு மணி எனக்கு தெரியும். நான் நம்புறேன். என்னன்னு சொன்னா இப்போ கிட்டத்தட்ட நாலு ஆர்டர்ஸ் என் கையில இருக்குது, பெரிய ஆர்டர்னாலும் அதுக்கு தான் மேக்சிமம் ட்ரை பண்றேன். அதை ட்ரை பண்ணேன்னு சொன்னா அதோட சேர்த்து நான் இவரையும் எழுப்பிடுவேன். அதுதான் நான் அவங்களுக்கு செய்யறது. நான் அடுத்த கட்டம் போய் நான் நல்லா இருக்கிறேன்றதை தான் அவை காட்டியிடும். இன்றைக்கு அவை எனக்கு செய்த மாதிரி நாளைக்கு நான் இந்த சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லி இன்னொரு ஆளுக்கு செய்யக்கலாம், அந்த சந்தோஷமா வரும் எனக்கும். ஆஹ் நன்றி அவைக்கு, நன்றி. இந்த கல்யாண வாழ்த்துக்கள்னு சொல்றேன் அவைக்கு. ஆஹ்
சரி, இப்ப நீங்க கல்யாண வா வாழ்த்து அவருக்கு சொல்லிட்டீங்க, நன்றி சொல்லிட்டீங்க, எல்லாம் முடிச்சிட்டீங்க. இப்ப இந்த காசை இந்த கையில தாங்க திருப்பி, சரியா? இப்ப இந்த காசு இனிதான் இருக்கு உங்களுக்கு விஷயமே.
ஐயோ
இப்படியே வச்சு ஒரு போட்டோ எடுத்துருங்கங்களே, சரியா? ஓ, இப்ப என்னண்டாக்கா, இந்த காசை நான் வந்து உங்களுக்கு கடனா தான் தரேன், சரியா?
சரி
அவர் எனக்கு தந்தவர், எனக்கு யாருக்காவது கொடுக்க சொல்லி தான் தந்தவங்க, இல்லைன்னு சொல்லல.
சரி.
நான் வீடியோல எல்லாருக்கும் முன்னால சொல்லி தான் தரேன். அப்புறம் நான் தனிப்பட்ட ரீதியா வீடியோ இல்லாம வந்து உங்கள்ட்ட இந்த கடன் காசை வாங்க மாட்டேன். என்ன செய்யறதாலும் வீடியோ மூலியமா தான் செய்வேன். இன்றைக்கு நான் அந்த காசை வந்து உங்களுக்கு கடனா தான் தரேன். எனக்கு நீங்க சொன்னீங்க மூன்று மாசத்துல நான் உழைச்சிடுவேன். நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாசம் தாரேன், சரியா? இந்த ஒன்றரை மாசம் எனக்கு நீங்க திருப்பி இந்த ஐம்பதாயிரம் ரூபாவை காசா தரக்கூடாது. இந்த ஐம்பதாயிரம் ரூபாயில உங்களுக்கு எத்தனை சட்டை தச்சு தர முடியுமோ அத்தனை சட்டை தச்சு தரணும்.
சரி
நீங்களும் நானும் வெளிக்கிட்டு போய் இந்த vavuniya டவுனுக்குள்ள இந்த ரோட்ல இருக்கிறாங்க தெரியுமா, ஜாசகம் எடுத்து கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இவங்களோட கல்யாண நாளுக்காக அந்த நேரம் எங்களோட கையால நாங்க கொடுப்போம், சரியா?
அந்த சரி
ஏன்னா இப்ப இந்த காசை வந்து பிரிச்சு உடனே அவங்களுக்கு கொடுக்கறதுலும் பார்க்க இதுல நீங்க பயன் அடைஞ்சிட்டு அதுக்கு பிறகு இதுல இருந்து உங்களுக்கு வர லாபத்துல உங்களால எத்தனை சட்டை தைக்க முடியுமோ எனக்கு தச்சு தாங்க. நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு சந்தோஷமா கொடுப்போம்.
கண்டிப்பா.
அது சட்டையா கொடுக்கலாம், இல்ல உங்களால அந்த டைமுக்கு என்ன தர முடியுமோ நீங்க அதை தாங்க. எல்லாத்துக்கும் ஒன்றரை மாசம் தான் டைம். ஆஹ் இந்தாங்க, இப்ப நான் உங்களுக்கு கடன் தான் தந்திருக்கேன், நீங்க எனக்கு கடன்காரர், சரியா?
நான் நினைச்சேன் இப்படி ஒண்ணு நடக்குமென்னே யோசிச்சேன்.
என்ன சொல்றீங்க சும்மா?
ரெண்டு பேரும் மனமும் ஒரே மாதிரி இருக்குது.
அப்புறம் என்ன சும்மா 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 எல்லாருக்கும் போயிட்டு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ண்டா கொடு.
அதுதான் யாரும் திருப்பி தர போறது இல்லை, கேட்கவோ சண்டை பிடிப்பாங்க பிறகு. இது நல்ல ஐடியா.
அதெல்லாம் நான் சொல் அதெல்லாம் நான் சொல்லலை, அப்படி இல்லை. இப்ப உடனே நான் இந்த காசை பிரிச்சு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அதுலயே போயிடும். அதை விட நீங்களும் பயனடைஞ்சிட்டு அதுல இருந்து வர லாபத்துல அவைக்கு ஒரு சின்ன உதவி செய்ய அது எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா. நான் நினைச்சது, நான் வார மாசம் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
சரி, அப்போ வார மாசம் வீடியோக்கு வரேன், நான் இப்ப போயிட்டு வரேன், நேரம் போகுது.
சரி சரி.
சரி, சந்தோஷம். நீங்களோட தொழில் முயற்சியை தொடங்குங்க. அண்ணா அப்படி இருக்கிறாங்க, அண்ணா இருக்கா பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம்.
அண்ணா நல்லா நித்துறேன் ஹாஸ்பிட்டல் தூக்கி ஆட்டோக்குள்ள ஏற்றி இதண்டி புண்ணுகள் இதுகள் எல்லாமே தான் என்னது சரியான நித்திரை கொள்றேன்.
டயர்ட் தானே. சரி, அப்ப படுக்கட்டு வாங்க. ம்
அதை பார்க்குறதா பார்த்துட்டு போங்க.
அப்ப நீங்க இப்போ இல்லை நித்திர விட அப்போ பர்ஸ் பிஸ்னஸ் எல்லாம் தொடங்கிட்டீங்க. சரி, எங்க இவள் கொண்டு போறாளா ஸ்கூலுக்கு?
ஓ ஓ கொண்டு போய் கொடுத்துட்டா நேற்று.
எத்தனை பஸ் கொடுத்தவள்?
அவ ஆறு பர்ஸ் கொண்டு வருவா சாம்பிள் காட்டுறதுக்கு, தங்கட கோஆபரேட்டிவ்ல போட போறாவான்னு சொல்லி
ஆ ஆ அதாவது அதாவது மகள் இந்த பர்ஸ் தைச்சதுக்கு பிறகு அம்மாவை விட மகள் தான் பிஸ்னஸ் பார்க்குறேன். இப்போ அவளுக்கு எவ்வளோ கமிஷன் இதால அதை தெரிஞ்சு கொள்ளணும்.
கொண்டு போறது காசு கூட தர மாட்டாங்க, தானே எடுத்து எடுத்து சேர்த்து வச்சுட்டு அந்த அவ கூப்பிடுத்தான், அம்மா இதை தச்ச உடனே நிறைய அம்மா இது இது கூட காசு கொடுத்து வேண்டிய இல்லாத பிள்ளைகள் இருக்கு தானே நீங்க தச்சுட்டு எனக்கு ஒரு பத்து பர்ஸ் தாங்க, அப்படி யாருக்காவது கொண்டு போய் கொடுப்போம் என்று சொன்ன உடனே எனக்கு ஒரு ஆசையா இருந்துச்சு.
ஆ
அந்த என்னதான் எதனாலும் இவ்வளவு நாங்க இவ்வளவு இதுல இருந்தும் அதை இன்னொரு ஆளுக்கு அதை உதவி செய்யணும்னு நினைக்கிற அந்த மனசு வேற யாருக்கு வேற.
வேற யாருக்கு வராது. நீங்க முதல் தச்சு இதாக்குங்க, தச்சு கொடுத்துட்டு
வெண்டையில இருந்து நான் கடன்காரர் ஆக்கிட்டு போறீங்க. ஒவ்வொரு நாளும் நான் அப்படியே நாலு மணிக்கு எழுப்பி யோசிக்கணும், நான் ஒரு கடன்காரி.
அப்ப இப்ப அம்மாவும் மகளும் சேர்ந்து பிஸ்னஸ் தொடங்கிட்டீங்க. அக்கா என்னடா ஃபைல் கவர் தைக்க தெரியுமா? அதையும் தச்சு போடுங்களேன், அது நல்ல ஃபைல் கவர்.
ஐடியாஸ் இருக்கு நிறைய.
இல்லை இல்லை, கடைகளெல்லாம் ஃபைல் கவர் இருநூறுவா உண்டு. பட்டன் வச்ச ஃபைல் கவர்.
எங்களுக்கு முடியும் முடியுதுன்னு சொல்லுங்க.
ஆனால் எவ்வளோ முடியுதுன்னு தெரியும். நான் நினைக்கிறேன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே முடியுமெண்டு. இல்லை இல்லை முந்நூறுரூவாவே ஏதோ ஆகும். ஒருக்கா ஃபைல் கவர் ஒன்று பார்க்கணும்.
இவ்வளவு போகாது. இதுக்கு அடுத்த சைஸ் இல்லை, மற்ற அந்த இதே சைஸ்லன்னு சொன்னா
ஓ, ஏன்னா இந்த சைஸ் சைஸில் சிப் வச்சு வாங்குவாங்கல்ல.
சிப்பாச்சு.
சரி, அதெல்லாம் நல்ல வியாபாரம்.